வணக்கம். All eyes on Rafah அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆகி வருது. அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு உலகம் முழுக்குமே கலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, all eyes on Rafah, எல்லா கண்களும் ரஃபாவை நோக்கி அப்படின்ற ஒரு வார்த்தை. இன்னைக்கு செலிபிரிட்டிஸ்ல இருந்து பிசினஸ் மேன்ல இருந்து மொத்த உலகமுமே இந்த வார்த்தையை தான் உச்சரிச்சுட்டு இருக்காங்க, இந்த வார்த்தையை தான் விவாதிச்சுட்டு இருக்காங்க. என்னதான் நடக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். All eyes on Rafah. இந்த ரஃபான்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஊரோட பெயர். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. அந்த போர் வந்துட்டு தொடர்ந்து இவங்க அவங்கள தாக்குறதும் அவங்க இவங்களை தாக்குறதும் தொடர்ந்து நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த போர்ல பெரும்பாலும் பாதிக்கப்பட்டவங்க இல்ல ஆர்மியா, இல்ல தீவிரவாதிகளா, இல்ல அரசியல்வாதிகளா, இல்ல இதை செய்யற தலைவர்களா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த யாருமே பாதிக்கப்படல. டெய்லி காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீடு திரும்பி பசங்க கூட சந்தோஷமா இருந்து வீட்டை சந்தோஷமா கவனிச்சுக்கிற பொதுமக்கள், அப்பாவியான மக்கள் தான் இங்க பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரும்பாலும் உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு போரை தான் இப்ப நடந்துட்டு இருக்காங்க. போர்ன்றது பொதுவா எதுக்கு நம்ம போர் நடக்குதுன்னா, பொதுவா ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பக்கத்து நாட்டுல இருக்கிற தீவிரவாத இயக்கத்தினால எங்க நாட்டுக்கு ஆபத்து இருக்குன்ற பயத்தாலதான் அப்படின்ற பேர்ல தான் இந்த போர்கள் நடக்குது. அந்த போர்கள் நடக்கும்போது அந்த தீவிரவாதிகள் மட்டும் சாகுறாங்களா, செத்து மடிகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு தீவிரவாதிங்க சாகணும், இல்லைன்னா அதை அடிக்கிறவங்க சாகணும். இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அப்பாவி பொதுமக்களை கொத்து கொத்தா கொன்னு ஒழிக்கிறாங்க. சரி, இந்த ரஃபா விஷயத்துக்கு வருவோம். இந்த ரஃபா விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல பாலஸ்தீன்ல இருக்கிற காசான்ற இடத்துல தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதுனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு உடைமைகளை எல்லாத்தையும் அவங்களோட மொத்த சோர்ஸையும் விட்டுட்டு கான்யூனிஸ்ன்ற பகுதிக்கு குடியேறாங்க. குடியேறும் போது அங்கேயும் வந்துட்டு ஹமாஸோட தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்க தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் தாக்குதல் நடத்தப்படுது. தொடர்ந்து அங்கேயும் தாக்குதல் நடத்துறாங்க. இப்போ இந்த நேரத்துல திக்கு தெரியாம இருந்த அந்த மக்களுக்கு இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வருது, நீங்க வேணும்னா ராஃபான்ற பகுதிக்கு போயிருங்க, இங்கத்துல இருந்து காசாவுடைய தென்பகுதியான ராஃபான்ற இடத்துக்கு போயிடுங்க, அந்த இடத்துல வந்துட்டு நாங்க தாக்குதல் நடத்த மாட்டோம், நாங்க இங்க இருக்கிற கான்யூனிஸ்ட் காசா பக்கம் இருக்கிற அந்த காசாவை மொத்தமா நாங்க அழிக்க போறோம், காசாவில இருக்கிற மொத்த தீவிரவாதிகளை நாங்க அழிக்க போறோம், நீங்க வேணா அங்க போயிருங்க, ரஃபான்ற இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல்ல இருந்து ஒரு அறிவிப்பு வருது. இப்போ இந்த மக்கள் எல்லாம் இந்த வார்த்தையை நம்பி தங்களோட உடைமைகளையும் தங்களோட சொத்துக்களையும் தங்களோட சோர்ஸ் மொத்தத்தையும் சம்பாதிச்சு எல்லாவற்றையும் நம்ம நம்பிக்கையை விட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி எல்லாம் ரஃபான்ற இடத்துக்கு போயிடுறாங்க. அந்த ரஃபான்ற இடத்துல போனதுக்கு அப்புறம் இவங்க எல்லா இடத்தையும் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இஸ்ரேலுடைய வான்படை என்ன செய்யுதுன்னா ரஃபான்ற இடத்துலயும் தாக்குதல் நடத்துது. காரணத்தை கேட்டா ராஃபான்ற இடத்துல ரெண்டு ஹமாஸுடைய தீவிரவாத இயக்க தலைவர் இருந்தாங்க, அதனாலதான் நாங்க அடிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அடிச்சதுல பாதிக்கப்பட்டது சாதாரணமான அப்பாவியான பொதுமக்களோட சேர்ந்து ஒண்ணுமே தெரியாத பச்சிளம் குழந்தைங்க வரைக்கும் முண்டம் தனியா, தலை தனியா, கை தனியா, கால் தனியா. அந்த காட்சியை பாக்குறதுக்கு நம்ம கண்கள்லாம் குளமா மாறி கண்ணீர் வடி. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு சம்பவத்தை இஸ்ரேல் செஞ்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை கடந்து போறதுக்கும் மறக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு யுகமே தேவைப்படும். பாக்குற நம்மளாலேயே அதை தாங்க முடியல அப்படின்னு அங்க அனுபவிச்ச மக்களோட நிலைமை எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த மக்களை கொல்றதுதான் உங்களோட நோக்கம் அப்படின்னா நீங்க காசால இருக்கும் போதே செஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க அந்த நம்பிக்கை இல்லாம நாம சாக போறோன்ற ஒரு ப்ரிப்பேரிங்கோட செத்து போயிருப்பாங்க. ஆனா நீங்க நம்பிக்கையை கொடுத்து ஒரு இடத்துக்கு வர வச்சு நம்பிக்கை துரோகம் செய்யற மாதிரி அவங்க நம்பிக்கையை உடைச்சு அப்படி கொண்டிருக்கீங்க. ஒரு குழந்தையெல்லாம் தலையில்லாத முண்டமா தூக்கிட்டு போறாங்க. யார் குழந்தைன்னு கேட்டு யாரோட குழந்தைன்னு கண்டுபிடிக்க கூட அந்த குழந்தைக்கு முகம் கூட இல்ல, செதஞ்சு போயிருக்கு. காலு தனியா, கை தனியா, எவ்வளவோ பேரு எல்லாம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற அந்த கத்துற குரல் உலகமே இன்னைக்கு வந்துட்டு அதை எதிர்த்திருக்கு. உலகமே இன்னைக்கு அதை வந்து நாங்க all eyes on Rafah, நாங்க நோக்கி பார்த்துட்டு தான் இருக்கோம். இது வந்துட்டு ஹிட்லர் காலம் கிடையாது, நீங்க வந்துட்டு போரை நடத்திட்டு தப்பிச்சு ஈஸியா போயிடலாம், நாங்க இல்லைன்னு சொல்லிடலாம்னு சொல்லி, இது வந்துட்டு நாங்க எல்லாரும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆக்டர்ஸ்ல இருந்து செலிபிரிட்டிஸ்ல இருந்து மொத்த பிசினஸ் மேன்ல இருந்து எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நீங்க தப்பிக்கவே முடியாதுன்றதுனால இத உலகமே கண்டனம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்ற அனைத்து நாடுகளுமே அது அவங்களுக்கு கைவிட்டதுக்கு அப்புறம் அப்பதான் ஒத்துக்கிறாங்க, இது வந்துட்டு தெரியாம நடந்தது, இது நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. முதல்ல இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ ஒத்துக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதுக்கு பேரு போர் கிடையாது, இதுக்கு பேர் வந்துட்டு இனப்படுகொலை, ஜினோசைட். இது யாருக்கு வலிக்குதோ இல்லையோ, தமிழர்களாகிய நமக்கு இது வலிக்கணும். ஏன்னா நாம அனுபவிச்சிருக்கோம் இதை. இதே இனப்படுகொலையை, இதே ஜினோசைட, இதே சம்பவங்களை நாம அனுபவிச்சிருக்கிறோம். 1.5 லட்சம் மக்களை ஈழத்துல கொத்து கொத்தா கொன்னு குவிச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட இதே மாதிரி இதே சம்பவங்கள் இதே போல மக்கள் எல்லாம் மொத்த மக்களும் முள்ளிவாய்க்கால்ல ஒரு இடத்துல கூடி இருக்கும்போது அவங்கள கொத்து கொத்தா குண்டுகளை போட்டு குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க, பெண்கள், கர்ப்பிணிகள் மொத்த பேரையும் பீஸ் பீஸ் ஆக்கி கொண்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு இனப்படுகொலை, ஒரு ஜினோசைடு நம்ம இனத்துக்கு நடந்திருக்கு. அங்கத்துல இருந்து எல்லா நாடுகளுக்கும் தங்களோட உடைமைகளை, சோர்ஸ எல்லா வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு மற்ற நாடுகளுக்கு அகதியா போயிருக்காங்க. அப்பேற்பட்ட வலி நமக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வலி இன்னைக்கு பாலஸ்தீன்ல இருக்கிற மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, காசால இருக்கிற மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சொந்த நாட்டிலேயே நம்ம மக்களாச்சும் மற்ற நாடுகள்ல அகதியா போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு சொந்த நாட்டிலேயே அவங்க வந்து அகதிகளா வாழ்றாங்க. அகதிகளா வாழ்றதோட வலி என்ன, அதோட கொடுமை என்னன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல எத்தனையோ அகதிகள் முகாம் இருக்கு, எத்தனையோ முகாம்ல எவ்வளவோ பேர் அகதிகளா இருக்கிறாங்க. எல்லாருமே நம்ம தமிழ் ரத்தம் தான், நம்ம தமிழர்கள் தான். தமிழர்கள்ன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க இன்ன வரைக்கும் முகாமில் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்க வந்துட்டு அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. முகாம்ல இருக்கிறவங்களா அப்படின்னாலே சந்தேக பார்வையோட பாக்குற ஒரு காலகட்டம் இப்ப ஏற்பட்டுருச்சு. அப்படி ஒரு அகதிகளா கஷ்டப்பட்டுட்டு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு இனம் நம்ம தமிழர்கள். இதே கொடுமைகள் இன்னைக்கு பாலஸ்தீன் மக்களுக்கு, காசா மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது வந்துட்டு அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். ஒரு கேள்விதான் நமக்கு இருக்குது, மக்கள் சக மக்களை கொன்னுட்டு, இங்க பூமியில இருக்கிற எல்லா மக்களையும் கொன்னுட்டு, பக்கத்து நாட்டு மக்களை, பக்கத்து ஊர் மக்களை கொன்னுட்டு, நீங்க சந்திர மண்டலத்திலயும் செவ்வாய் கிரகத்திலயும் போய் தண்ணியை தேடுறதும், அங்க மணல் இருக்கான்னு தேடுறதும், அங்க வந்துட்டு சாப்பாடு இருக்கான்னு தேடுறதும், இதெல்லாம் என்ன கர்மத்துக்கு? நீங்க என்ன செய்ய போறீங்க? அங்க போயிட்டு செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கான்னு தேடிட்டு, செவ்வாய் கிரகத்துல தண்ணியை வச்சுன்னு, சந்திர மண்டலத்துல தண்ணியை வச்சுன்னு நீங்க என்னதான் பண்ண போறீங்க? இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொன்னு ஒழிச்சிட்டு எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் நீங்க மட்டும் என்ன பண்ண போறீங்க? இந்த பூமி ஒருத்தருக்கு சொந்தமா? இல்ல நீங்க ஒருத்தர் மட்டும் இருந்தா அந்த பூமி சரியாயிடுமா? மொத்த மனித இனமே அழிஞ்சாதான் இந்த பூமி நல்லா இருக்கும். பூமி நல்லா இருக்கணும்னா மனித இனமே இருக்கக்கூடாது. இந்த போரை நடத்துற தற்குறி தலைவர்கள் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு தற்குறி தலைவன் வந்து ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து நியூக்ளியர் பாம்பை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு இனத்தை அழிக்கணும்னு சொல்லி செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா மொத்த உலகமுமே இந்த பூமியை பீஸ் பீஸ் ஆக்குறதுக்கு 18 பாம்பு போதுன்றாங்க. அப்போ யாரோ ஒருத்தன் வந்துட்டு இதை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா உலகமே அழிஞ்சு போயிருச்சு. அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நம்மள மெல்ல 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 தயார்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள இப்பேற்பட்ட தற்குறி தலைவர்களை பதவிகள இருந்து கீழே இறக்குறது தான் ஜனங்களோட முக்கிய பொறுப்பு. இப்ப நாம நினைச்சிட்டு இருக்கலாம், காசால தானே போர் நடக்குது, இல்ல பாலஸ்தீன்ல தானே போர் நடக்குது, ராஃபால தானே அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு அவங்க யாரு இவங்களை அடிச்சாங்களோ அவங்க ஊர்ல இருக்கிற பொதுமக்களை தான் அடிப்பாங்க. இவங்க மேல அப்ப அந்த அளவுக்கு யாருமே நல்லவங்க கிடையாது. இவங்க சொல்றதே தீவிரவாதிகளை அடிச்சோம் அப்படின்றதுனாலதான். தீவிரவாதிங்க சும்மா இருப்பாங்களா? தீவிரவாதிங்க அடிச்சவனை மட்டும் அடிப்பாங்க, அவங்க நாட்டுல இருக்கிற பொதுமக்களையும் சேர்த்து தானே அடிப்பாங்க. அப்போ நீ என்னதான் சேஃப்டி பண்ணி வச்சிருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன கேப் போதும் அவன் அடிக்கிறதுக்கு. அப்படி அடிச்சுட்டு போயிருவான். ஒரு நாட்டுக்கும் மறு நாட்டுக்கும் பகைன்னு ஒண்ணு உருவாச்சுன்னா அடுத்தடுத்து அதை வளர்ந்துட்டே தான் போவோம் தவிர முடிவுக்கு வரவே வராது. எவனாச்சும் ஒருத்தன் விட்டு கொடுக்காத வரைக்கும் அது முடிவுக்கு வரவே வராது. இது போல தற்குறி தலைவர்களை, இந்த ஜாதி தான் பெருசு அப்படின்றவங்கள, மதம் தான் பெருசுன்றவங்கள, மொழி தான் பெருசுன்றத, இனம் தான் பெருசுன்ற எந்த தலைவர்களையும் ஆதரிக்கவும் கூடாது, நம்ம மேல ஏத்தவும் கூடாது. அப்படி செய்யறது மட்டும்தான் நம்மளோட தலையாய கடமை. அப்ப மட்டும்தான் ஜனங்களாகிய பொதுமக்கள் நிம்மதியா வாழ முடியும். சமூக நீதின்ற ஒரு விஷயம் மொத்த மக்களுக்கும் சமமானது. இங்க அதிகாரம்ன்றது அனைத்து தரப்பினருக்கும் அனைத்து மக்களுக்கும் சமமானது. அப்போ இந்த அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி போர்கள் தேவையே இல்லை, தேவையற்ற போர்கள் தேவையே இல்லை. அவங்க அவங்க உரிமையை அவங்க அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டோம்னா போதும். நம்ம உரிமையை நாம எடுத்துக்கணும், அவங்க உரிமையை அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இங்க போர்கள் வரவே வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி போர்கள் வந்து எந்த நாட்டிலுமே நடக்கக்கூடாது. எந்த நாட்டோட அப்பாவி மக்களும் பொதுமக்களும் இது போல கொத்து கொத்தா செத்து மடியக்கூடாது. இது போல சோகமான துக்கமான துன்பியல் சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாது என்று நாம ஆண்டவனை பிரார்த்திச்சுக்குவோம். நன்றி.